சார் ஒன்றுமே இல்லை சார். பறையரும் வன்னியரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நான் ரெண்டு நாலஞ்சு மேடையில் ரெண்டு மேடையில் பேசிட்டேன் சார்.
சரி.
நான் ஏற்கனவே பல காணொலிகளில் இதைத்தான் வலியுறுத்தி வரேன், தனியாக வலியுறுத்துறேன்.
ம்.
பாமக மேடையில் ஏறி பேசிட்டேன் சார். இவனுவா பாருங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு 3 நம்பர் வச்சிருக்கிறாங்க.
ம்.
3 நம்பரையும் போட்டு ஆள்கடத்தல், வழிப்பறி திருடன், மூர்த்தி ஃபோன் எடுக்கிறான் இப்போ இப்படின்னு வாட்ஸ்அப்பில் போடுறானுங்க, ஃபேஸ்புக்கில் போடுறானுங்க சார். இந்த ஸ்டேட்டஸ் வைப்பாங்கள்ல, அதில் வச்சுன்னு பல பேர் திரியிறான் சார்.
ம்.
இதை ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபோனு
ம்.
எடுத்த உடனே என்ன கூட்டி குடிக்கிறியா? இன்னும் கூட்டி கொடுக்கறது இவனுங்களுக்கு என்னமோ பெரிய உன்னதமான தொழில் மாதிரியும். மாமா பயிலுவா எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்கள பொம்பளை புரோக்கர் தெரியுமா?
ம்.
பொம்பளை விபச்சாரம் பண்ணுற பொம்பளை புரோக்கர், தோல் வியாபாரிகள்.
ம்.
அவன் ஃபோன் பண்ணி நீ இதை விட கூட்டி கொடுக்கலாம், ஏன்பா உன் வேலையாம்பா என்ன செய்ய சொல்கிற, அப்புறம் உனக்கு போட்டியாப்பா, என்னையா அது அப்படின்னு நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறோம்.
ம்.
இதை யார் பேசுகிறா? விசிகா, டிஎம்கே, ஐடிவிங்கெல்லாம் போட்டு இப்போ எந்த ஒரு பதிவு போட எப்படி சீமானை வந்து ஏற்று கண்ணாமண்ணா அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்களோ அதில் பாதி பேர் அப்படியே நம்ம பக்கம் திரும்பிட்டானோ.
ம்.
எதை போட்டாலும் வந்து போடுறது தான் அவனுக்கு வேலையே. எவ்வளோ ஒரு மட்டரகமான அரசியல் இது.
ம்.
எனக்கு இப்போ மற்றவங்க போடுறாங்க கூட அது கூட சரி, இப்போ பெய்டு சர்வெண்ட்டாக இருக்கிறவங்க போடுறான்னா கூட பரவாயில்ல சார். சார் எங்கள் சமூகத்துலேருந்து போடுறான், பறையர்லேருந்து பறையரை பற்றி போடுறான்.
ம்.
இன்னைக்கு பறையர்னு சொன்னால் வந்து ஏ யாரா பறையர்னா, ஏ நான் தான் பறையர்.